கும்பகோணத்தில் கலைஞர் கோட்டம் மற்றும் கலைஞர் உருவ சிலையை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் வளையப்பேட்டை பகுதியில் கலைஞர் கோட்டம் மற்றும் உருவ சிலை திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தமிழ்நாடு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு கலைஞர் கோட்டம் மற்றும் கலைஞர் திருவுருவ சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் அமைச்சர்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, மெய்யநாதன், மாநிலங்களவை உறுப்பினர் எஸ் கல்யாணசுந்தரம், சண்முகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு கொறடா கோவிசெழியன், அன்பழகன், ஒன்றிய பெருந்தலைவர்கள் கே வி கலைச்செல்வன், சுமதி கண்ணதாசன் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இதுதான் நம்முடைய தலைவருடைய சிறப்புன்னு அனைவரும் பாராட்டினார்கள். அப்படிப்பட்ட அண்ணன் அவர் எஸ் ஏ அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அமைச்சர் அண்ணன் மெய்யநாதன் அவர்கள், அதேபோல் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள், வந்திருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திட்டங்கள் பலவற்றை செயல்படுத்தி கல்வி, அறிவியல், தொழில்நுட்பம், அரசியல் அமைச்சர் தம்பி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்திருக்கும் இனிய விழா இருபத்தி ஆறு ஒன்பது இருபத்தி நாலு அன்று நடைபெறுவது அறிந்த நெஞ்சம் மகிழ்கிறேன். தந்தை பெரியார்.